ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன எடுத்தோடனே மேடம் காமிக்கன்னு பார்க்கிங்களோ? இன்றைக்கி மேடம்க்கு பர்த்டே. எல்லோரும் விஷ் பண்ணி ஹாப்பி பர்த்டே மோனி.
Thank you.
காலையிலே எழுந்திரிச்சி அப்படியே முருகரை பார்த்துட்டு தானே நம்ம வேலையை ஆரம்பிப்போம். அதனால் அப்பனை பார்க்க போகலான்னு கிளம்பியாச்சு. ஆனால் குட்டி அப்பன் நான் தூங்கிட்டு இருக்காரு. அவரை எழுப்பவும் மாட்டோம். அவராக எழுந்திரிச்சா தான் உண்டு. அவரை எழுந்திரிச்சதும் கூட்டு போனோம். வாங்க அப்பன் முருகனை பார்த்துட்டு வருவோம். இன்றைக்கி இந்த வருஷம் மோனிக்கு நல்லபடியாக எல்லாம் சக்ஸஸ் ஆகட்டும். வாழ்த்துக்கள். ஹாப்பி பர்த்டே பொண்டாட்டி.
Thank you.
Hi மேடம்க்கு எவ்வளோ பெரிய சர்ப்ரைஸ் பண்ணாலும் பிடிக்காது. இது ஒன்று வாங்கி கொடுத்தா போதும், ஃபுல் ஹாப்பி ஆயிடுவாங்க.
என்ன பூ கிஃப்டா?
எப்படி கேட்கல?
ஃபர்ஸ்ட் கிஃப்டான்னு.
ஃபஸ்ட்டு கிஃப்ட். ரெண்டு கிஃப்ட் இருக்குல்ல, 1 and 2.
ஆமாம், Chocolate இதான் ஃபர்ஸ்ட் கிஃப்ட்.
ஆஹா, அது செகண்ட் கிஃப்ட்டு, இதுதான் ஃபஸ்ட்டு கிஃப்ட்டு.
இதான் ஃபர்ஸ்ட்டோ? சரி,
சனிக்கிழமை பூ வாங்க சொன்னாப்புல, நான் மறந்துட்டேன்னு நினைப்பாப்புல. ஆனால் அவளே கட்டி அதை வைப்பா. அது அவ்வளோ நல்லா இருக்காது. நம்ம கையால் வாங்கி கொடுக்கணும்ல, அதனால தான் போய் வாங்கிட்டு வந்தாச்சு.
அதை வச்சு இன்னைக்கு ஒரு சண்டையை போட்டலாம்னு பார்த்தேன். ஆனால் எப்படி
சண்டை இழுக்கணும்னா போதும், நம்ம ஆள் நல்லா இழுப்பாப்புல.
ஃபர்ஸ்ட் கிஃப்ட் பார்த்துக்கோங்க, பூ.
ஃபஸ்ட்டு இதான் என்னால் முடிஞ்ச கிஃப்ட்டு இதான். அவங்கள மாதிரிலாம் நம்மளால் கிஃப்ட்டு கொடுக்க முடியாது.
இதை விட என்ன கிஃப்ட்டு? இதுதான் பெரிய கிஃப்டே. இதுதான் பெரிய கிஃப்ட்.
நம்மளால் அவ்வளோ பெரிய பெரிய கிஃப்ட்டு எல்லாம் கொடுக்க முடியாது. இதுதான் நம்மளால் முடிஞ்ச சர்ப்ரைஸ் அண்ட் கிஃப்ட்.
அதான் எனக்கு இதுவே பெரிய கிஃப்ட் தான். மற்றபடி நான் பெரிய கிஃப்ட் எதிர்பார்க்கவே இல்லையே. சரி, செகண்ட் இது ரெண்டுமே எனக்கு பிடிச்சது. பூவும் பிடிச்சது, டேரி மில்க்கும் பிடிச்சது.
அது வேறு ஃப்ளேவர் கிடைக்கல, அதனால் இது
நல்லா தான் இருக்குது. love பண்ணும்போது ரெண்டும் தான் அடிக்கடி வாங்கிட்டு வர்றது. இப்போ ரொம்ப நாள் ஆச்சு. இது ஓகே.
சரி ஓகே, வாங்க அப்போ பார்க்க போகலாம். அடுத்து மோனிக்கு ஒரு கிஃப்ட் இருக்குது. என்னென்னா, எத்தனாவது இது? எத்தனாவது கிஃப்ட்டு சொல்லு?
இது மூணாவது.
மூணாவது கிஃப்ட். யாத்தி ஆமாம், கிஃப்ட் எடுத்துகிட்டு வரோம். சர்ப்ரைஸ்.
பாய். என்ன கிஃப்ட் எடுத்துட்டு வர போறாங்க தெரியலையே. சரி பார்ப்போம்.
ம்
என்னது?
இருங்க, நான் காமிக்கிறேன்.
எடுத்துக்கோ.
ம். என்ன கிஃப்ட்னு பாருங்க, ஓப்பன் பண்ணு.
என்னது, கோல்டு வளையலா?
ஆமாம், கோல்டு வளையல் கொடுக்குற அளவுலாம் பெரிய ஆள் இல்லை.
கோல்டு.
கோல்டு இல்லை, ஓப்பன் பண்ணு. அந்த அளவுலாம் நம்ம இன்னும் பெரிய ஆள் ஆகலை. நம்மளே இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி வரோம். மாதம் சம்பளத்தை வச்சு வீட்டு செலவே பெரியதாக இருக்குது. இதில் கோல்டு வளையல்.
இந்தா இந்தா இந்தா.
ஒரு கிஃப்ட்டை ஓப்பன் பண்ண விடுதியா ஏத்தி?
இந்தா, ஒரு நிமிஷம் இது பிடி. அம்மா தரேன். வாவ், கோல்டு தான்.
கோல்டுலாம் இல்லை, நார்மல் தான்.
கோல்டு வளையல் தான் அப்படின்னு சொல்லணும்னு எனக்கு ஆசை. கோல்டு இல்லை.
ம். ஆமாம், கூடிய சீக்கிரம் சொல்லுவேன்.
அடுத்த வருஷம் வாங்கி தந்துடுறேன், சரியா?
ம். எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
அப்படியா?
ஆமா.
இது எடு. அடுத்து உனக்கு பக்கத்துலேயே ஒரு கிஃப்ட் வச்சுருக்கேனே.
இது எதுக்கு? எது வேண்டாம்
அது எப்போதும் கொடுக்காது. எந்த இதுனாலும் நாங்கள் கேஷ் ஏதாவது கொஞ்சம் வச்சு கொடுப்போம். அதனால் அவளுக்கு எப்போதும் போல் கேஷ். கேஷ் கவுண்டரே அவங்க தான்.
இருந்தாலும்
இருந்தாலும் கேஷ் அவங்களுக்கு. ஆமாம். எப்படி இருந்தது இன்னைக்கு?
இதை வச்சுக்கோ.
ம். இன்னைக்கு எப்படி இருந்தது?
சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
அப்படியா?
நான் கேட்டதுதான் சூப்பரா இருக்கு.
அப்படியா?
ம்.
என்ன ஒரு ரியாக்ஷனே வர மாட்டேங்குது.
உண்மையிலேயே அழகா இருக்கு.
ம்.
பாருங்க, கேட்டதுதான். நான் இது கேட்டுட்டே தான் இருந்தேன் வேணும்ட்டு.
ம். ம். அது சைஸே தெரியாமல் போய் எடுத்தேன். கரெக்டாக செட் ஆயிடுச்சு.
தெரியுதா?
ம். ம்.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம். அடுத்த வருஷமே தங்கத்தில் வாங்கி கொடுத்துருவோம்.
Thank you. வாங்கி கொடுத்துருங்க.
ம். அவளுக்கு சர்ப்ரைஸ்லாம் என்னால் கொடுக்கவே முடியாது. ஏன்னா நான் ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு வருவேன், மேடம்க்கு பிடிக்காது.
அது இல்லாமல் நான் கண்டுபிடிச்சிருவேன் சர்ப்ரைஸ்.
ஆமாம், கண்டுபிடிச்சிருவாப்புல. அதனால் அவளை கூப்பிட்டு போய் தான் என்னால் எடுக்கிறது. பர்த்டே ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு எல்லோரும் நல்லா கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆமாம், பாருங்க, இதான் என்னோட பர்த்டே ட்ரெஸ்.
இதுதான் பர்த்டே ட்ரெஸ். வச்சு கோயிலில் போய் பார்ப்போம்.
கோயிலுக்கு போய் பார்ப்போம்.
அப்பன் முருகனை பார்த்துட்டு வரலாம்.
மாலை வாங்குறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். கோவிலுக்கு வந்தாச்சு. கோயிலுக்கு வந்தாச்சு.
அம்மா.
கோவில் கோபுரம் பார்க்கவே நல்லாயிருக்கும். அதுவும் நைட்டு பார்த்தோன்னா அந்த ஓம்லேயும் வேல்லையும் லைட்லாம் எரியும். சூப்பராக இருக்கும் நைட் பார்க்கவே. ஃபஸ்ட்டு போனதுமே பிள்ளையார் இருப்பாங்க, அப்புறம் இந்த சைடு அம்மன் இருப்பாங்க. போனதுமே அவங்க ரெண்டு பேர்த்தையும் ஃபஸ்ட்டு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கோவில் உள்ளே போவோம். கோவில் இன்றைக்கி யாரும் கூட்டம்லாம் இல்லை. காலை டைமே அவ்வளோவா இருக்க மாட்டாங்க. சீக்கிரமே வந்துட்டு போயிருப்பாங்க. சாயந்தரம் கொஞ்சம் கூட்டம் இருக்கும். சஷ்டி எப்போ இந்த கோவிலில் 7 நாள் விரதம் இருந்ததுக்கப்புறம் தான் நான் கன்சீவே ஆகினேன். அன்னைக்கு கும்பிட்ட முருகர் நான் இன்றைக்கி வர விடாமல் கும்பிட்டுட்ருக்கேன். முருகரை நம்ம என்றைக்குமே கைவிடவே மாட்டார். அதனால் என்ன விஷயம்னாலுமே நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வர்றது முருகரை பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் மற்றதே. பையனோட ஃபஸ்ட்டு பர்த்டேக்கும் இங்கே தான் ஃபஸ்ட்டு கோவிலுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் போய் கேக் வெட்டினது. நல்லா முருகரை கும்பிட்டாச்சு. முருகரை பார்த்தா தான் நிம்மதியாகவே இருக்கும் எப்போதுமே. எதுவும் கஷ்டம்னா ஃபஸ்ட்டு வர்றது முருகர் தான். முருகர் கோயிலுக்கு தான் வந்து அவரை கும்பிடுவோம். அப்புறம் பின்னாடி சைடில் தட்சிணாமூர்த்தி இருப்பாங்க. அந்த சாமியை அப்படியே கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பிள்ளையார் இருப்பார், அவரையும் கும்பிட்டு அதுக்கப்புறம் அம்மனையும் கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்தோம். இதுதான் என்னோடய பர்த்டே ட்ரெஸ். எப்படி இருக்குன்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களோட விஷ் எனக்கு என்றைக்குமே தேவை. அதனால் விஷ் பண்ணாதவங்க கண்டிப்பாக விஷ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோவிலில் தான் எங்களுக்கு கல்யாணம் நடந்துச்சு.
முக்கியமான விஷயம் அதை சொல்லாமல் விட்டுட்டோம்.
ஆமாம், எந்த ஒரு நல்ல விஷயம்னாலுமே நாங்கள் ஃபஸ்ட்டு இந்த கோயிலுக்கு தான் வருவோம். சென்னிமலை முருகன் கோவில்.
எது ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இங்கே வந்தால் ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஆமாம், நல்லாயிருக்கும் கோவில். அப்புறம் இங்கே மண்டபமும் இருக்குது. அந்த இருக்குல்ல, அந்த மண்டபம் நல்லாயிருக்கும் கோவில். கிளம்பியாச்சு.
ஆ.
இது நாங்கள் புதுசாக கட்டியிருக்க வீடு. சேல்ஸுக்கு தான், வேணா வாங்கிக்கோங்க. எங்கள் அப்பா கட்டியிருக்காங்க, சேல்ஸுக்கு தான். பாவூர்சத்திரம் சைடு யாருக்காவது தேவைப்பட்டுன்னா சொல்லுங்கள்.
சாவி கொண்டு வரல, சும்மா கோயில் போயிட்டு வரும்போது பார்த்துட்டு போவோன்னு வந்தோம்.
லைட்டு பிரைட்டாக தெரிய மாட்டேங்கான். அதான் இவ்வளோ இன்னைக்கு ரொம்ப பிரைட்டாக இருக்காங்கல்ல, அதனால லைட்டு பிரைட்டாக இல்லை.
வீட்டுக்கு வந்தாச்சு.
அப்போ அப்பனை தரிசனம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த வருஷமாக நல்லபடியாக போட்டோம். உங்கள்கிட்ட சொல்ல என்ன, எல்லாருக்கும் சண்டை வரும், எல்லாம் வரும். அதெல்லாம் கடந்து வாழணும். அதுக்காண்டி ரொம்ப சண்டை போட்டு பிரிஞ்சிடாதீங்க, எல்லாம் சந்தோஷமாக வாழுங்க. எங்களுக்கு வராத சண்டைகளா ஏகப்பட்ட சண்டைகள் வரும் எங்களுக்கெல்லாம். 5 நிமிஷம் தான், நான் போய் காலைல விழுந்துருவேன். அதான் சொல்லுவாங்களே இப்போ டைலாக்கு,
சாமிக்கு அப்புறம் பொண்டாட்டி இல்லடா.
சாமிக்கு அப்புறம் பொண்டாட்டி இல்லைடா, பொண்டாட்டி தான் சாமின்னு. அதே மாதிரி தான் அவங்க தான் எல்லாமே நல்லா பார்த்துக்கிட்டாப்புல. யாரும் எந்த மன வருத்தம் படாதீங்க, கஷ்டப்படாமல் என்ன வச்சுருக்காப்புல. சரி, okay, once again many more happy returns அப்படியே முண்டகனி.
Thank you. அவ்வளோதான், வேலைக்கு கிளம்பிட்டாங்க.
ஆமாம், அவ்வளோதான், ஓட வேண்டியது தானே.
நைட்
அடுத்து வேலைக்கு போகணும். பாய்
பாய். விஷ் பண்ணாதவங்க விஷ் பண்ணுங்க.
ஆமாம், எல்லாரும் விஷ் பண்ணுங்க, ஆமாம், சப்போர்ட் பண்ணுங்க.
பாய். விஷ் பண்ணுங்க மறக்காம கமெண்ட்ல விஷ்.
பாய்.
பாய்.